வாங்க தமிழ் தமிழ் வாங்க வாங்க. ஒரு லைக்கை போட்டுட்டு வாங்க. ஃபஸ்ட்டாலாம் வந்திருக்கீங்க, அதெல்லாம் ரொம்ப நன்றி, ரொம்ப thank you. நல்ல காற்று, நல்ல மழை அடிக்கிற மாதிரி தெரியுது. தமிழ் லைக்கை போட்டு வாங்க. ஹாய் ஹாய் ஹாய். என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? என்ன டிஃபன் நைட்டில்? என்ன சாப்பிட்டீங்க? உம்முன்னா எம்முன்னா எப்படி 3 எம்மு போட்டிருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. நான் தோசை சாப்பிட்டேன். லைக் போட்டுட்டீங்களா தமிழ்? நான் 5G இருக்கிற இடத்துக்கு போகலான்னு பார்த்தேன். மழை வர மாதிரி தெரிஞ்சுது, அதான் இங்கேயே உட்காந்துட்டேன். தமிழ் சொல்லுங்க, என்ன சாப்பிட்டீங்க? வாய்ஸ் ரெக்கார்டு போட்டிங்கன்னா அதுவே பதியாகுமே, அப்படி கூட சொல்லலாம். உங்கள் வாய்ஸில் ரெக்கார்டு இருக்குல்ல, அதை ஆன் பண்ணி பேசுங்க, அது டைப் ஆகிட போகுது. அப்புறம் என்ன கவலை? ஒரு லைக்கை போடுங்க. மொதலாக வந்திருக்கீங்க, அதனால் ரொம்ப நன்றி. இனிமே தான் நண்பர்கள் எல்லாம் வருவாங்க, லைக் போடுவாங்க. எனக்கு நண்பர்கள் மேலே நம்பிக்கை இருக்கு. வாங்க பழகலாம், சோகங்களை பகிர்ந்து கொள்ளலாம். வாங்க, யாரெல்லாம் இன்னைக்கு ஹாப்பியாக இருக்கீங்க, யாரெல்லாம் சோகமாக இருக்கீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். சந்தோஷத்தை பகிர்ந்தாலும் சோகத்தை பகிர்ந்துக்கணும். நான் தமிழ் இருக்கீங்களா? லைக் போட சொன்னேன், போடலை போல. இருக்கீங்களா?
தோசை சாப்பிட்டேன். Super super. Like போட்டுட்டீங்களா? அப்போ லேட்டாக தான் விழும். தோசை சாப்பிட்டீங்களா தமிழ்? அருமை அருமை. நான் எங்கள் வீட்லேயும் தோசை தான். நண்பர்கள் லைனுக்கு வந்தால் நெட்டு வேலை செய்ய மாட்டேங்குது. நெட்டு வேலை செஞ்சால் நண்பர்கள் வர மாட்டாங்க. லைக் போட்டிங்களா? ஓகே ஓகே, நன்றி தமிழ். கொஞ்சம் லேட்டாக தான் எனக்கு காட்டும். உண்மையிலே என்னுடைய ஃபஸ்ட்டு சப்போர்ட்டரே நீங்கள் தான். லைக் போட்டால் அடுத்த நிமிஷம் கரெக்டாக வந்துட்டீங்க. நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, எங்கே லைக் போடுறாங்க? லைக்கும் போட மாட்டாங்க, கமெண்டும் பண்ண மாட்டாங்க. இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு தான் 1 லட்சம் பிடிக்கணும். என்ன பண்ணுறது? சப்போர்ட்டிங்க்கு ஆள் இல்லையே. என்ன பாய் கிளம்புறீங்களா தமிழ்? சரி கிளம்புங்க, தூக்க போகிறீங்க போல, லேட் ஆயிடுச்சு பாவம். போயிட்டு நல்லா தூங்குங்க. அடுத்து யார் வரான்னு பார்ப்போம். எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்கப்பா, கமெண்ட் பண்ணுங்க. தூங்க போறீங்களா? தூங்க தூங்க போங்க போங்க. ஆள் வரும், இனிமேல் தான் லேட்டாக தான் வருவாங்க எல்லாம். Okay okay, thank you thank you, நன்றி நன்றி. வாங்க வாங்க, போயிட்டு வாங்க. என்னோட நண்பர்கள் திரும்ப திரும்ப வருவாங்க, கொஞ்சம் லேட் ஆகும். நேரில் கூட பேசிடுவாங்க, ஆனால் இதில் லைவில் யாரும் கமெண்ட் அவ்வளோ ஈஸியாக பண்ண மாட்டாங்க. அது ஒரு சம்பிரதாயம் மாதிரி. அதெல்லாம் லக்கு இருக்கிறவங்க தான் கமெண்ட் வரும்.
யாரெல்லாம் என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க, என்னோடய சேனலை, என்னுடைய பிழைகளை எடுத்து சொல்லுங்கள், என்னுடைய தவறை எடுத்து சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். ஏதாச்சும் நல்லா இருந்தால் அதை சொல்லுங்கள். தவறானதை முதல்ல சொல்லுங்கள், நல்லதை கடைசியாக சொல்லுங்கள். நம்ம சேனல் சப்போர்ட்டர் மயிலிறகே காணோமே. ஒரு நாள் வந்தால் ரெண்டு நாள் வர மாட்டாங்க எல்லாம்.
யாராச்சும் கமெண்ட் பண்ணுங்க. அல்லாட்டி லைக் போடுங்க. Please help.